Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி மகாநதி சீரியல் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ரசிக்கக்கூடிய வகையில் முழுக்க முழுக்க நம்ம விஜய் காவேரியை கவர் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது எல்லா பார்ட்டுமே. ஒரு பக்கம் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்டில் பேசிகிட்டு இருக்க அந்த ஒரு திங்ஸ் தான் வந்து வந்துச்சு. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி இப்படி மழுப்பி காவேரி வந்து விஜய் கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வா விஜயும் பிடி கொடுக்காம இருக்காரு. எங்கள் வீட்டில் இருக்கவங்க உன்னை சரியாக நடத்துவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் காவேரி, இப்போதைக்கு வேண்டான்ற மாதிரி சொல்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சம்மதிச்ச மாதிரி போட்டு வாங்கி அப்படி அப்படியே நான் எங்கடி ஓகே சொன்னேன் அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை ஓகே எல்லாம் சொல்லிட்டீங்க, நம்ம போகிறோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னது chicken six one sixty four order பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அந்த இது விஜயும் உடனே ஆர்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்தது அவங்களோட அந்த கான்வர்சேஷன் அழகாக. ஆனால் விஜய் விஜய் வந்து இப்போவும் காவேரியை பற்றி யோசிக்கிறாரு. அதே மாதிரி நான் ஒரு விஷயம் இப்போ தான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குறேன், அதை எனக்காக பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி காவேரி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசவும் விஜயும் கொஞ்சம் இறங்கிட்டாரு. இந்த பக்கம் வந்து நிவின் யமுனா அவங்களோட கான்வர்சேஷன், எனக்காக நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட பேசியிருக்கீங்க, உங்களுக்காக நான் வந்து என்னோட சொத்தில் வர பங்கை வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு. எதுக்காக நீங்கள் வீடை விற்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, அது வந்துச்சுன்னா நீ வச்சுக்கோ, எனக்கு தர வேண்டாம் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா நான் இதெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உன் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணு, வேறு எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு அட்வைஸ் பண்ணி நிவின் வந்து அனுப்பி விடுறாரு. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி ரெண்டு பேரும் பேக் பண்ணுற அந்த சீக்வன்ஸ் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அவங்களோட பழைய நினைவுகள்லாம் ரீகால் பண்ணுற மாதிரி. இந்த ப வழியாக போகும்போதெல்லாம் உன்னை தான் பார்த்துட்டே போவேன், ஹாரன் அடிச்சுட்டே போவேன், வருவியான்ட்டு, நீ வரவே மாட்டே அப்படின்ட்டு, அம்மா போட்டிருந்தப்ப இங்கே இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜன்னலில் நீங்கள் பண்ண சேட்டையெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது அவங்களோட அந்த கான்வர்சேஷன். பாட்டி வந்து சாமி கும்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு கூப்பிடவும் ரெண்டு பேரும் போகிறாங்க. நெத்தியில் விபூதி வச்சு பலகாரம்லாம் கொடுத்து விடுறாங்க அம்மா. இனிமேல் நான் எந்த சமையல் பண்ணாலும் உங்கள் ஞாபகம் தான் வரும் மாப்பிள்ள எனக்கு அப்படின்ற மாதிரி மாமியார் மருமகனோட அந்த bonding ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இனிமேல் வாக்கிங் போகிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறக்கூடாது, தினைக்கும் வாக்கிங் போகணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இனி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உடனே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. ஐயோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அவங்களோட bonding அப்படின்ற மாதிரி இருந்துச்சு உண்மையாக. அதே மாதிரி ரொம்ப அக்கறையாக அவங்க மேலே, நீங்கள் எப்போ வேணாலும், நாங்களும் எப்போ வேணாலும் அங்கே இங்கே வருவோம், நீங்களும் எப்போ வேணாலும் எங்களை வந்து பார்க்கலாம், அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆளுங்க குறைஞ்சிட்டே இருக்காங்க, நீங்களும் போகிறீங்க, குமரனும் போயிட்டாரு, நர்மதாவையும் ஹாஸ்டலில் போட்டோம், நாங்கள் மூணு பேர் தான் இதுக்கு மேலே எப்படி இருக்க போகிறோன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. போயிட்டு வரேங்க்கா அப்படின்னு சொன்ன உடனே மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு பத்திரமா இருடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அவங்க மூஞ்சிலேயே போய் தொலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் நீயும் பத்திரமா இருக்கா அப்படின்ட்டு இவங்க விஜய் வந்து மாமியார் பாட்டிக்கிட்ட பேசுகிற அந்த கான்வர்சேஷனை பார்த்து அவ்வளோ வைத்தறிச்சல் இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் எனக்கு ரெண்டு பார்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. விஜய் காவேரி ரெண்டு பேரும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பேசினது, அதே மாதிரி ரூமுக்குள்ளே பேசினது இன்னொன்று கூட நல்லா இருந்துச்சு. மாமியார் கிட்ட பேசினது அது அடிதூளாக இருந்தது, நல்லா இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு. உங்களோட கருத்துக்கள்?